இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 19வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். அகங்காரிகளோடே கொள்ளைப்பொருளை பங்கிடுவதை பார்க்கிலும் சிறுமையானவர்களோடே மனத்தாழ்மையாயிருப்பது நலம் என்று சொல்லி வாசிக்கிறோம். மறுபடியுமாய் கூட வாசிக்கிறேன், அந்த வசனத்தை நன்றாக கவனியுங்கள். அகங்காரிகளோடே கொள்ளைப்பொருளை பங்கிடுவதை பார்க்கிலும் சிறுமையானவர்களோடே தாழ்மையாயிருப்பது நலம் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே அகங்காரிகளாய் பெருமையுள்ளவர்களாய் இருக்கிற மக்களோடே அநேக ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்லி அவளோடு கூட இணைந்து கொள்வதை பார்க்கிலும் சிறுமையானவர்களோடே மனத்தாழ்மையாயிருப்பது நலம் என்று சொல்லி சாலமோன் குறிப்பிடுகிறார். எது நல்லது என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது. அதிகமான லாபம் கிடைக்கும்படியாக, அதிகமான பொருள் கிடைக்கும்படியாக அகங்காரிகளோடே கூட சேர்வதை பார்க்கிலும் ஒன்றுமில்லாத மக்களோடே தாழ்மையாயிருப்பது நலம் என்பதை தான் இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. பெருமையுள்ளவர்கள் அவர்கள் ஏன் அநேக பொருளுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், மற்றவர்கள் பொருளை அபகரிக்கிறார்கள் என்பதை வேதம் சொல்லுகிறது. அதை தான் இந்த உலகத்திலும் நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 10 வாசிப்போமானால் 3வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். துன்மார்க்கன் தன் உள்ளத்தில் இச்சித்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தான் போற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த மனிதன் பெருமையுள்ளவனாக இருக்கிறான். 2வது வசனத்திலும் அதை வாசிக்கிறோம். துன்மார்க்கன் தன் பெருமையினால் சிறுமைப்பட்டவனை கடூரமாய் துன்பப்படுத்துகிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், மற்றவர்களை துன்பப்படுத்தி அநேக பொருளை சம்பாதிக்கிறவனாயிருக்கிறான். அவன் பெருமையுள்ளவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட பெருமையுள்ள மக்களோடே நமக்கும் ஆதாயம் கிடைக்கும் என்பதனாலே ஒட்டிக்கொள்வதை பார்க்கிலும் ஒன்றுமே இல்லாத தாழ்மையுள்ள எளிமையான மக்களோட வாழ்வது நலம் என்பதை தான் இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. இந்த கருத்தை உலகமானது ஏற்றுக்கொள்வது கிடையாது. இன்றைக்கு நம்முடைய அரசியல்வாதிகளை பார்க்கும் பொழுது கூட அதிக லாபம் கிடைக்கும்படியாக, புகழ் கிடைக்கும்படியாக, பதவிகள் கிடைக்கும்படியாக எவ்வளவு மோசமான பெருமையுள்ள மக்களோட, கொள்ளையடிக்கிற மக்களோட மானம் வெட்கம் ரோசம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர்கள் பின்னாக அலைகிறதை, அவர்களுக்கு புகழ்பாடி திரிகிறதை, அவர்கள் கால்களை பிடித்து கொண்டு அலைவதை நாம் இந்த உலகத்திலே பார்க்கிறோம். இவர்களுக்கு தேவை ஒன்றுதான், அநேக பொருட்கள் வேண்டும், பதவிகள் வேண்டும், புகழ் வேண்டும். இதனாலே இப்படிப்பட்ட அகங்காரிகளோட கூட ஒட்டிக்கொள்ளுகிறார்கள். அதை தான் இந்த வசனம் சொல்கிறது. அகங்காரிகளோடே கொள்ளை பொருளை பங்கிடுவதை பார்க்கிலும் சிறுமையானவர்களோடே மனத்தாழ்மையாயிருப்பது நலம் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். தேவன் நமக்கு பொருளையும் நல்ல உயர் பதவிகளையும் அதிகாரங்களையும் கொடுப்பாரானால் பெருமையற்றவர்களாய் வாழ வேண்டும் என்பதுதான் 18வது வசனத்திலே நாம் படித்தோம். அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை என்று சொல்லி தேவன் எச்சரிப்பை கொடுத்தார். மனமேட்டிமையும் அகந்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு காலம் வரக்கூடாது. வருமானால் அது நம்மை வீழ்ச்சியை நோக்கிதான் கொண்டு போகும். அது மட்டுமல்ல, அகங்காரிகளோடு கூட சேர வேண்டாம் என்றுதான் இந்த 19வது வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாக காணப்படுகிறது. இது யாருடைய வார்த்தையா இருக்கிறது என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தை தான். ஆனால் சாலமோன் மூலமாக தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கும் முக்கியமான பாடமாக இருக்கிறது. சாலமோன் யார்? சாலமோன் ஞானமுள்ளவனாக இருந்தாலும் அவன் ஐஸ்வர்யமுள்ளவனாக இருந்தான். அவன் ஐஸ்வர்யமுள்ளவனாக இருந்தும் இந்த ஆலோசனையை தேவன் அவன் மூலமாய் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, பொருளை நம்முடைய வாழ்க்கையின் முதன்மையாய் வைக்கக்கூடாது. எதற்கு நாம் முதலிடம் கொடுக்கிறோம் என்பதிலே மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும். அகங்காரிகளோடு கூட நாம் சேரக்கூடாது. அகங்காரிகளோடு கூட நாம் சேருவோமானால் அநேக நேரத்திலே நாம் நினைப்பது நமக்கு நடப்பது இல்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நீதிமொழிகள் முதலதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது மற்றவருடைய பொருளை அபகரிக்கும்படியாக கூட்டம் கூடுகிறார்கள். அதை தான் முதலாவது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து ஆண்டவர் எச்சரிக்கிறவராயிருக்கிறார். எங்களோட வா, ரத்தம் சிந்தும்படி நாம் பதிவிருந்து குற்றமற்றவர்களை முகாந்திரமின்றி பிடிக்கும்படி ஒளிந்திருப்போம் என்று சொல்லி அழைப்பார்களாம். எதற்காக என்று சொன்னால் 14ஆம் வசனத்திலே எங்களோடைய பங்காளியாயிரு, நம்ம எல்லாருக்கும் ஒரே பை இருக்கும் என்று அவர்கள் சொல்வார்களாகில், என் மகனே, நீ அவர்களோட வழி நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக என்று சொல்லி வேதம் எச்சரிக்கிறதா இருக்கிறது. எதற்காக? அவர்கள் அப்படித்தான் அழைப்பார்கள். அழைப்பவர்கள் பொருளாசை உள்ளவர்களாக பெருமையுள்ளவர்களாய் இருக்கிறதுனாலே அவர்கள் மற்றவர்களை அபகரிக்கிறது போல நம்மையும் அபகரிப்பார்கள், நம்மையும் ஏமாற்றுவார்கள், நம்மிடத்தில் உள்ளதையும் பிடுங்கிக் கொண்டுதான் விடுவார்கள். காரணம், அவர்கள் அப்படிப்பட்டவர்கள்தான். திருடர்கள் ஒன்று சேர்ந்து திருடுவார்கள். ஆனால் கடைசியிலே அந்த திருடின பொருளை பங்கிடும் பொழுது சண்டையிட்டுக் கொள்வார்கள், ஒருவரை ஒருவர் ஏமாற்றுவார்கள், கொலையும் செய்வார்கள். அப்படிப்பட்டவர்களோடு கூட நாம் இணையக்கூடாது. அவர்கள் யாருக்கும் உண்மையுள்ளவர்களாக நடக்க மாட்டார்கள். இதுதான் உண்மையான ஒரு காரியம். அதற்கு பதிலாக நாம் யாரோடு கூட சேரலாம் என்று சொன்னால் சிறுமையானவர்களோடே மனத்தாழ்மையாய் இருப்பது நலம்.
சிறுமையானவர்களோட கூட யாரும் சேருகிறதில்லை. காரணம், அவரிடத்திலிருந்து எந்த லாபமும் நமக்கு கிடைக்காது. அங்கே போனால் நாமும் சிறுமைப்பட்டவர்களைப் போலதான் இருக்க முடியும். அதனாலே தான் அவர்களை இந்த உலகம் ஒதுக்குகிறது, ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவர்கள் என்று நினைக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், சிறுமையானவர்களோட மனத்தாழ்மையாயிருப்பது நலம் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? அகந்தைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே சற்றும் இடம் கொடுக்கக்கூடாது. அகந்தையானவர்களோட கூட நாம் சேரவும் கூடாது. அவளை விட்டு நாம் ஒதுங்கி நடக்க வேண்டும். ஆனால் சிறுமையானவர்களோட எளிமையானவர்களோட கூட நாம் இருப்போமானால் அதுதான் நமக்கு ஆசீர்வாதமும் சமாதானமுமாய் இருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை என்பதை மனதிலே கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவர் யாராய் இருக்கிறார் என்று சொல்லி மத்தேயு 11வது அதிகாரத்தில் வாசிப்போமானால் 29வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறாரே. அழைப்பவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொன்னால், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆம், நம்முடைய ஆண்டவர் இந்த பூமியிலே பிறந்த பொழுது கூட ஏழ்மையின் கோலத்தை தான் அவர் எடுத்துக்கொண்டார். ஏசாயா 53:2 வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரைப் போலவும் அவர் தோன்றினார் என்றுதான் வேதத்திலே வாசிக்கிறோம். அவருடைய மரணம் கூட எல்லாரும் விரும்பத்தக்கதாக இருக்கவில்லை. இன்றைக்கு அநேகர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்திலே வராததுக்கு காரணம், பகட்டுகள் அவரிடத்திலே இல்லை. பகட்டாக அவர் யாரையும் அழைப்பதும் இல்லை. அவரிடத்திலே பெருமை என்பது இல்லை. ஒருவன் பெருமை அடித்துக் கொள்வானானால் அநேகர் அவனை நம்புவார்கள், அநேகர் அவனோடு கூட ஒட்டி கொள்வார்கள். ஆனால் அவன் சொல்வதெல்லாம் அநேகம் பொய்யாக தான் இருக்கும். நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மை ஏமாற்ற மாட்டார். அதை தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொல்கிறாரே. நமக்கு உண்மையான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் வேண்டுமானால் இந்த மனத்தாழ்மையுள்ள ஆண்டவரை நாம் பற்றி கொள்வோமானால் நமக்கு உண்டு. ஒருவேளை இந்த உலகம் கொடுக்கிறது போல ஏராளமான செல்வத்தை ஆண்டவர் நமக்கு அனாவசியமாய் கொடுப்பதில்லை. ஆனால் அவர் சொல்கிறார், அன்றன்றுள்ள அப்பத்தை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொல்கிறார். உங்கள் தேவைகளை சந்திப்பேன் என்று சொல்கிறார். நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்கிறார். அது போதுமா? அல்லது பெருமையுள்ளவன் பொய்யான ஏமாற்று பேச்சுகளை பேசுகிறானே, அதை தான் நாம் நம்ப விரும்புகிறோமா? இந்த பூமியிலே நாம் பழக விரும்பும் மக்களும் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்பதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். அநேகர் வசதி படைத்தவர்கள், பொருள் படைத்தவர்கள், அதிகாரம் படைத்தவர்களோடு கூட ஒட்டிக்கொள்ள பார்க்கிறார்கள். பெரிய ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். பிரம்மாண்டமான மக்களோடு கூட பழக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். ஆனால் தேவனை விசுவாசிக்கும் தாழ்மையுள்ள சாதாரணமான மக்களோட பழகுவோமானால் அது நமக்கு பெரிய ஆசீர்வாதமாய் இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. ஏழைகள் எல்லாம் பெருமையற்றவர்கள் என்றோ அல்லது பணக்காரர்கள் எல்லாரும் பெருமையுள்ளவர்கள் என்றோ நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் நாம் பழக ஆரம்பிக்கும் பொழுதே நமக்கு தெரியும், இவர்கள் பெருமையுள்ளவர்களா, பெருமையற்றவர்களா, தாழ்மையானவர்களா என்பதை நாம் கண்டுபிடித்து விடலாம். பெருமையுள்ளவர்களோடு கூட நாம் பழகுவதை குறுக்கிக் கொள்ள வேண்டும். காரணம், அவர்கள் நம்மை ஏமாற்றதான் செய்வார்கள், நம்மையும் அவர்கள் அவமானப்படுத்துவார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. அநேக நேரத்திலே நாம் வசதி படைத்தவர்களுக்கு முதலிடம் கொடுக்கிறோம், அவர்களுக்கு அதிகமான கனத்தை செலுத்துகிறோம். ஆனால் சிறுமையானவர்களையோ நம்முடைய வாழ்க்கையிலே ஓரத்தில் தான் வைத்திருக்கிறோம். ஆனால் அநேக நேரத்திலே நம்மை அவமானப்படுத்துவது யார் என்று சொன்னால், பெருமையுள்ளவர்களும் பொருள் படைத்தவர்களும் தான் நம்மை அவமானப்படுத்துகிறார்கள். அதை யாக்கோபு தெளிவாக குறிப்பிடுகிறார். யாக்கோபு 2வது அதிகாரம் 2வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஏனெனில் பொன்மோதிரமும் மினுக்குள்ள வஸ்திரமும் தரித்திருக்கிற ஒரு மனுஷனும் கந்தையான வஸ்திரம் தரித்திருக்கிற ஒரு தரித்திரனும் உங்கள் ஆலயத்தில் வரும்போது மினுக்குள்ள வஸ்திரம் தரித்தவனை கண்ணோக்கி, நீர் இந்த நல்ல இடத்தில் உட்காரும் என்றும், தரித்திரனை பார்த்து நீ அங்கே நில்லு அல்லது இங்கே என் பாதப்படியண்டையிலே உட்கார் என்று நீங்கள் சொன்னால், உங்களுக்குள்ளே போதகம் பண்ணி தகாத சிந்தைகளோட நிதானிக்கிறவர்களாய் இருப்பீர்கள் அல்லவா என்று சொல்லி யாக்கோபு தெளிவாய் குறிப்பிடுகிறார். அநேக நேரத்திலே நாமும் கூட மினுக்கானவர்களை மிக மரியாதையோடும் எளிமையானவர்களை அற்பமாகவும் நடத்துகிறோம். அதுவும் தவறாக இருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொன்னால், அவரிடத்திலே பட்சபாதம் இல்லை. எளியவனை ஒரு விதமாகவும் வசதி படைத்தவனை வேறு விதமாகவும் அவர் நடத்துவதில்லை. நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். இந்த வசனம் தெளிவாய் நம்மை எச்சரிக்கிற காரியம் என்னவென்று சொன்னால், அகங்காரிகளோடே கொள்ளை பொருளை பங்கிடுவதை பார்க்கிலும் சிறுமையானவர்களோடே மனத்தாழ்மையாய் இருப்பது நலம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எது நலமான காரியம், எது நலம் அல்லாத காரியம் என்பதையும் இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. நம்முடைய நடக்கைகள் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை சோதித்து பார்த்து இப்படிப்பட்ட வஞ்சனையிலிருந்து நாம் விலகி வாழ்வோமானால் நாம் அநேக நஷ்டங்களை தவிர்க்க முடியும். அது மட்டுமல்ல, சமாதானத்துடன் இந்த பூமியிலே வாழ முடியும். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் நம்முடைய ஆண்டவர் சந்திக்கிறவராக இருக்கிறார். அதுதான் நம்முடைய ஆண்டவர் நாம் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமாயிருக்கிறது. இதை மனதிலே வைத்து முன்னேறி செல்வோம். தேவனுடைய எச்சரிப்புகளை நம்முடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்துவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.